ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது என்னன்னா, துலுக்க ராஜா அக்பர் மண்ணை கவ்விய இடம். ஓகே, நீங்க கேட்பீங்க, இது எனக்கு தெரியவே தெரியாதே, நம்ம வரலாறுல சொல்லவே இல்லையே, நாங்க எப்போதும் பார்த்தப்ப இந்த நேரு மாதிரி ஒரு புறாவை கையில வச்சுட்டு அக்பரை மாதிரி செக்யூலர் கிடையாது, அக்பரை வந்து ஹிந்துக்களை இது பண்ணாங்க, நல்லது பண்ணாரு அப்படிலாம் சொன்னாங்களே எங்க வரலாறுல. அந்த துலுக்க ராஜா அக்பர் மண்ண கவ்விய இடமா, அது எப்படி எங்களுக்கு தெரியாம அப்படின்னு. அட அதுதான் இருக்கு. ஏன்னா நீங்க படிச்சதே பொய் ஹிஸ்டரின்னு சொன்னா நம்புவீங்களா? பாருங்க இந்த இதை. ஏன்னா நான் இப்ப உங்களை கூட்டு போக போற இடம் வந்து ஒரு அற்புதமான இடம். இது வந்து ஜுவாலாஜி மந்திர். ஓகே, இது வந்து ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கக்கூடிய சக்தி பீடம். ஓகே, ஜுவாலாஜி எங்க மாதாவோட உடம்புல அறுபட்டு விழுந்த இடங்கள், பார்ட்ஸ் வந்து விழுந்துற இடங்கள்லாம் ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு சக்தி பீடம். இது வந்து நாக்கு விழுந்த இடம். ஓகே, இதுல இருக்கிற ஒரு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத அதிசயம் நடக்கிற இடம் இது. ஏன்னா நான் உங்களை உள்ள கூட்டு போக போறேன், என் கூட போவாங்க நீங்க. ஓகே, கண்டிப்பா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. அதோட இல்லாம இங்க செக்யூலர் ரொம்ப வந்து நல்ல ராஜா துலுக்க ராஜா அக்பரு அப்படின்னு உங்க ஹிஸ்டரியில சொல்லப்பட்ட அவன் எப்படி இங்கு அம்மாவோட கையில அவமானப்பட்டான் என்பதை அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையுமாக பாருங்கள். என் கூட நம்ம கூட இங்க வந்து யதி சத்யதேவானந்த்ஜி இருக்காங்க. ஓகே, அங்க இருக்கிற மகன், அப்புறம் வந்து புஜாரி இருக்காரு. ஓகே, வாசுதேவானந்த்ஜி. ஓகே, இவங்க எல்லாரும் நம்ம கூட இருக்க போறாங்க. நீங்க கம்ப்ளீட்டா பாருங்க. ஓகே, அக்பர் கண்ட அவமானத்தை பூஜாரி வர்ணிக்க ஸ்தல புராணத்துடன் மறைக்கப்பட்ட உண்மை வரலாறை அறிந்து, ஓ அக்பரை பார்த்தா நேரு மாதிரியே இருக்காருங்களே, புறாவை கையில வச்சுன்னு அப்படின்னா ரெண்டுமே டூப்ளிகேட் கேரக்டர் அப்படிங்கிறத இப்ப நான் ப்ரூவ் பண்ண போறேன், நீங்க பாத்தீங்க. ஓகே, ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, தயவு செஞ்சு இந்த வீடியோவை இந்த வீடியோவை தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட இல்லாமல் நண்பர்களே, நம்ம சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து உள்ளதை உள்ளபடி சொல்லுவோம். ஓகே, உள்ளதை உள்ளபடி சொல்லுவோம், சனாதனத்தை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வருவோம். இதுதான் நம்மளோட வேலை. ஓகே, இந்த உங்களோட உதவினால தான் நம்மளால வந்து இதை பண்ண முடியும். அதனால தயவு செஞ்சு இந்த வீடியோவை, இந்த சேனல் நம்ம Tamil Uthayan சேனலை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து உலக அளவுல இதை பத்தி நியூஸ் வேணும் அப்படின்னாக்கா பாரத் மார்க்னு நம்ம சேனல் இருக்கு, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நம்ம தினசரி நம்ம வந்து ஆன்லைன்ல சமஸ்கிருதம் சொல்லித்தரோம். ஓகே, அதை படிக்கணும்னாக்கா நீங்க வந்து நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்க, பண்ணி ஃப்ரீயா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம்.
சில சில திராவிட முட்டைகள், டேஷ் முட்டைகள் இருக்கும். ஓகே, அது கேட்கும், ஓ ஓ ஏன் சமஸ்கிருதம் சொல்லி தரணும், தமிழ் சொல்லி கொடுக்க கூடாதா அப்படின்னு. ஏய், அது எங்க இஷ்டம். ஓகே, இஷ்டப்பட்டா படிக்கணும்னா வா, அவ்வளவுதான். கேள்வி கேட்காத. வேணா அரசாங்க பள்ளியில போய் படிச்சுக்க, தமிழ் சொல்லி தருவாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீ சமஸ்கிருதம் படிக்கணும்னா இங்க வா. ஓகே, தவிர தீர்த்த யாத்திரைகள் கூட்டு போறோம். இதை பத்தி நம்ம வீடியோக்கள் வரப்போகுது நண்பர்களே. இந்த அடுத்த வருஷம் வந்து கும்பமேளா, கும்பமேளாக்கு கூட்டு போறோம். அயோத்தியா, காசி, மதுராக்கு எல்லாம் போறோம். வேணும்னாக்க நம்ம தொடர்பு கொள்ளலாம். இது வந்து லக்ஸுரி ட்ரிப்பு. வயசானவங்க வரலாம், வீல் சேர்ல இருக்கவங்க வரலாம். ஓகே, இதை தவிர நம்ம வந்து கோதானம் பண்றோம். ஓகே, கோதானம் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றாலோ அல்லது கோதானம் உங்களுக்கு பெற வேண்டும் என்றாலோ எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்க உங்களை, ஏன்னா இது வந்து இது வந்து பரிகாரத்துக்காக கொடுக்கறது பிராமண தானம். ஓகே, இது எப்படி என்ன என்னன்னு பார்த்து நாங்க வந்து உங்களுக்கு நீங்க குவாலிஃபை நீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கோதானம் கொடுப்போம். வேணும்னா நம்ம தொடர்பு கொள்ளலாம். ஓகே, இதை தவிர நம்மளோட தினசரி தார்மீக மெசேஜ் வருது நண்பர்களே. பெறுவதற்கு நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதோ கீழே இருக்கு நம்ம வாட்ஸ்அப் நம்பர், பல மொழிகள்ல வருது. ஓகே, எந்த மொழியில வேணும்னு நீங்க சொல்லிட்டீங்க, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து கான்டாக்ட் பண்றீங்க, என்ன மொழியில வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா நமக்கு வாட்ஸ்அப் வந்துரும். நண்பர்களே, இதை நான் இப்ப சொல்றதை கவனமா கேளுங்க. நம்ம வந்து சனாதன பிரச்சாரத்துல இருக்கோம். ஓகே, கோதானம், இது அன்னதானம், ஹோமம், பூஜைகள் இதெல்லாம் பண்ணி இது மூலமா நம்ம வந்து பூணல் போடுறது, எல்லாருக்கும் நாலு வர்ணத்துக்கும் பூணல் போடுறோம். ஓகே, பூணல் போடுறது, சந்தியாவந்தனம் சொல்லி கொடுக்கறது, சனாதனத்தை வீடு வீடாக நம்ம பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம் நண்பர்களே. இதெல்லாம் உங்க உதவி இல்லாமல் நடக்காது. நம்ம பண்ற வேலைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டு விதமா நீங்க சப்போர்ட் பண்ணலாம். ஒண்ணு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணலாம், இந்த சேனல்ல வந்து எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணலாம். ரெண்டாவது வந்து ப- பைசா மூலமா நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு தேவை இருக்கு. இதான் நம்ம ஃபுல் டைமா பண்றோம். உங்களோட சப்போர்ட்ல தான் நம்மளால பண்ண முடியும். அதனால தயவு செஞ்சு நமக்கு ஆதரவு கொடுங்கள், நீங்களும் உங்கள் நண்பர்களும் என்பதை வேண்டிக் கொள்கிறோம் நண்பர்களே. இப்ப நம்ம ஆரம்பிப்போம். ஓகே, ரெடியா நீங்க? யாரு அண்ணா, உங்க பேர் என்ன? இருங்க, அவரு அருமை அப்படிங்கிறாரு, தண்டபாணியை. ஓகே, இப்ப பாருங்க, ரெடியா? கோயிலுக்குள்ள கூட்டு போறோம். அந்த புராணங்கள் சொல்ல போறோம், உங்களுக்கு கேட்டுங்க, எல்லாத்தையும் சொல்ல போறோம். இதுதான் ஜுவாலாஜி கோயில். ஓகே, நீங்க வந்து இப்ப உள்ள வரீங்க, இங்க பாருங்க, ஜுவாலாஜி அம்மாவோட கோயில். இங்கதான் வந்து இங்கதான் வந்து நாக்கு அருந்து விழுந்த இடம், சக்தி பீடம். ஓகே, இவர் தான் யதி சத்யதேவானந்த்ஜி மகாராஜ். ஓகே, அங்க ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருந்து நம்ம கூட வராரு. ஓகே, இதுதான் ஜுவாலாஜி மந்திர். இங்க இருக்கிற இங்க வந்து துலுக்க ராஜா அக்பர் மண்ணை கவ்விய இடம். நான் எப்படின்னு காமிக்க போறேன். அதுக்கு முன்னாடி மாதாவின் மகிமையை பார்ப்போம். ஓகே, இங்க என்ன அப்படின்னு கேட்டாக்க, மாதாவுக்கு அம்மாவுக்கு வந்து இங்க வந்து இது கிடையாது. என்ன சொல்றது, மூர்த்தி கிடையாது. இங்க வந்து ஜுவாலா என்றால் தீ பிம்பம் என்று பொருள். ஓகே, அக்னி பிம்பமாக இங்கு இருக்கிறார். நீல கலர்ல அக்னி இருக்கும். இங்க பாருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா அந்த உள்ள இந்த பாருங்க, இதான் அக்னி பிம்பம், நீங்க பார்க்கலாம். இதுதான் அம்மாவோட தரிசனம். அங்க மூர்த்தி கிடையாது. ஓகே, ஜுவாலாஜியோட தரிசனம் இது. வெளியில மூர்த்தி நம்ம பாக்குறதுக்காக வச்சிருக்காங்களே தவிர மெயினான கோயில் வந்து இது வந்து இது இது வந்து மெயின் மூர்த்தி கிடையாது. இதுதான் ஜுவாலாஜி. ஓகே, ஜுவா இது மாதிரி பல தீபங்கள் அங்கு எரிந்து கொண்டிருக்கின்றன. அங்க வந்து எண்ணெய் குத்துறது கிடையாது, எதுவும் கிடையாது. அது பாட்டுக்கு ஆயிரக்கணக்கான வருடங்களாக அம்மாவோட கிருபையினால உள்ள வந்து எரிஞ்சிட்டே இருக்கு தீபம். ஓகே, அதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல விசேஷம் என்ன என்று கேட்டால் நண்பர்களே, நீங்கள் போகும்போது அங்க இருக்கிற புஜாரி இருக்காங்க இல்லையா, அங்க இருக்கிற புஜாரி என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, அவங்க வந்து அந்த தீர்த்தம் கொடுக்கறாங்க இல்லையா, அந்த தீர்த்த சொம்புல இவர் தான் நமக்கு அங்க கூட்டு போற புஜாரி. ஓகே, இவர் பேர் வந்து வாசுதேவானந்த்ஜி. ஓகே, அந்த சொம்புல தீர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த சொம்பில் அந்த தீ பிம்பத்தை எடுக்கிறார்கள். அந்த பிம்பம் வந்து அந்த தண்ணீரில் எரிகிறது நண்பர்களே, தண்ணீரில் எரியும் தீபம். ஓகே, இதை வந்து இது மாதிரி பல தீபங்கள் இருக்கு. அதாங்க பிரசாதம். அதை தொடும்போது நண்பர்களே, தொடும்போது உங்களுக்கு சுடாது கையில. ஏன்னா அம்மாவோட அனுகிரகம் இருக்கிறது நண்பர்களே. ஓகே, இது வந்து ஒரு அபரிமிதமான ஆச்சரியமான இடம். இப்ப இவர் இருக்காரு வாசுதேவானந்த்ஜி இருக்காரு இல்லையா, இவரோட குடும்பம் வந்து இங்க வந்து முப்பத்தி ரெண்டு ஜெனரேஷனா இங்க சர்வீஸ் பண்ணுது. பல பேர் கேட்பாங்க, பல பேர் சொல்லுவாங்க, ஏன் ஏன்டா இவங்க வந்து இந்த பண்டிட் வந்து இந்த கோயில்ல ஏன் உட்கார்ந்து இருக்காங்கன்னு. சி, இங்க வந்து துலுக்க ராஜா அக்பர் வந்து எல்லா பண்டிதர்களையும் வெட்டி போட்ட போதும் சரி, அம்மாவுக்கு இப்ப யாரும் அங்க பயந்துட்டு வந்து தட்சணை கொடுக்காத போதும் சரி, இவர்களோட குடும்பம் இருக்கு, இவங்க வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு இதுவா ஜெனரேஷனா அங்க இருந்து அம்மாவுக்கு சேவை பண்ணிட்டு இருக்காங்க நண்பர்களே. ஓகே, இது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்களுக்கு இவங்களுக்கும் வெளிநாட்டுக்கு போறதுக்கு, வேலை வேற வேலை பாக்குறதுக்கு, நல்லா வாழறதுக்கு இதெல்லாம் வாய்ப்புகள் இருந்தும் அதெல்லாம் விட்டுட்டு நண்பர்களே இவங்க வந்து அம்மாவுக்கு சேவை செய்யணும் என்று நம்ம ஊர் கோயில்ல பல பட்டாச்சாரியார்களும் பல குருக்கள்களும் பல பூஜாரிகளும் இருப்பதை போல இவர்களும் எல்லாத்தையும் விட்டுட்டு அம்மாவுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றே அங்கு இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் நம்ம இவங்களை வந்து கண்டபடி பேசலாம் வெளில இருக்கிறவன், ஏன்னா புத்தி கெட்டவன் என்ன வேணா பேசுவான். ஆனா அங்க போய் இப்ப பாருங்க என்ன அப்படின்னாக்க, இது இது அம்மாவை கோயிலுக்குள்ள கூட்டு போறோம் உங்களை. ஓகே, இப்ப அங்கதான் இருக்கும். ஓகே, இங்க பாருங்க. அதாவது இங்க என்ன அப்படின்னாக்க பல தீபங்கள் எரிந்து கொண்டே இருக்கின்றன. பல தீபங்கள். இப்ப நீங்க பாத்தீங்க இல்லையா, நான் காமிக்கிறேன் ஜுவாலாஜியை. ஓகே, ஜுவாலாஜியை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இங்க பாருங்கள், இந்த ஜுவால மாதிரி பல ஜுவாலாஜின்னே பேரு, லொகேஷன். ஓகே, யார் கேட்கறது? அதாவது ராஜசேகரன் கேட்கிறார் லொகேஷன் எங்க இருக்குன்னு. இது வந்து ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கு. ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கிற சக்தி பீடங்கள். ஓகே, அதுல ஒண்ணு கண்டிப்பாக நீங்க போய் பார்க்கணும். ஓகே, ஜுவாலாஜி வந்து ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கு. அருமையான கோயில், மலைகள் சூழ்ந்திருக்கும் இடம், அருமையான சக்தி பீடம். You know so இதான் வந்து ஜுவாலாஜியோட இது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே நண்பர்களே, இங்க என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க ஜுவாலாஜியில ஓகே இங்க வந்து அம்மாவோட அனுகிரகம், அம்மாவோட அனுகிரகத்தினால பல தீ இந்த மாதிரி தீபங்கள் பல எரிந்து கொண்டே இருக்கின்றன உள்ள. இங்க அம்மாவோட ரூபமே வந்து ஜுவாலை, இங்கதான் நாக்கு விழுந்த இடம். ஓகே, இதே இப்ப வந்து என்ன அப்படின்னாக்கா இங்க பல பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இது எரிந்து கொண்டே இருக்கிறது. தீர்த்தத்துல எரியறது, பால் பிரசாதத்துல தருவாங்க, அதுல எரியும். எங்க இருந்து எடுக்கிறாங்களோ அங்க எரியும். இதற்காக எந்த இதுக்காக பல சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து இங்க வந்து எப்படியா இருக்கும் சயின்டிஸ்ட் பாருங்க, இவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னாக்க ஏதாவது நம்ம கோயில்ல இவனுங்க வேற எங்கேயாவது போய் ஓ ஓ ஓ யார் யார் இந்த இந்த மதம் மதங்கிறாங்களே, இவன் யார் யா இவன் இதை யார் யார் ரிசர்ச் பண்றாங்க? இது இப்ப உண்மையிலே இருந்தானா அதை ரிசர்ச் பண்றதுக்கு ஒருத்தனுக்கு து துப்பு கிடையாது. ஆனா இங்க வந்து நம்ம தீபம் எரிகிறது எப்படி என்றெல்லாம் இவர்கள் பண்ணுவார்கள். இதை பத்தி நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஏன்னா நம்மளுக்கு வந்து சயின்டிபிக்லி ப்ரூவன் தர்மம். ஓகே, ஏன்னா உலகத்துல ரெண்டே தர்மம் தான் நண்பர்களே. ஒன்னு சனாதன தர்மம், இன்னொன்னு வந்து ராட்சச தர்மம். சனாதன தர்மம் என்பது சரியான வழிபாதையில் போவது, தர்ம தர்மமாக இருப்பது. ராட்சசர்கள் வந்து என்னோடதுதான் இது, இந்த வழியை பின்பற்றாட்டி உன்னை கொன்னு விடுவேன்னு சொல்றதுதான் ராட்சச தர்மம். ஓகே, சோ எனிவே இப்ப நம்ம வந்து இந்த மூர்த்தி இருக்கிற இடத்துக்கு வரோம். உஸ்தவ மூர்த்தி ஆட்டம் இங்க வந்து வெளியில இருக்கிற அந்த ஜுவாலாஜிக்கு உருவம் கொடுத்திருக்கிறது இடத்துக்கு வரோம். இங்க ஹிமாச்சல பிரதேசத்தில் ஜுவாலாஜி ஜுவாலாஜி கோயில். நீங்க இன்னும் ஃபுல்லா பாருங்க ராஜசேகரன், நீங்க இன்னும் பார்க்கல. ஏன்னா அங்க போய் கேட்டாலே உங்களுக்கு வந்து இதை பத்தின விளக்கங்கள் தெரியாது. ஓகே, அங்க இருக்கிறவங்களுக்கே தெரியாது என்பதுதான் உண்மை. ஓகே, ஏன்னாக்கா அங்க இருக்கிற சொல் அங்க இருக்கிற லைப்ரரி இருக்கு இல்லையா, இந்த கோயிலை சார்ந்த லைப்ரரி எழுநூறு வருடங்கள் முன்னால் தீக்கு இரையாக்கப்பட்டது. யாரு பண்ணது? ஆமா, அவனுங்களே தான், அவனுங்களே தான். ஓகே, அம்மாவோட அனுகிரகம் இன்றும் நிரம்பி இருப்பதால் இந்த கோயிலை வந்து தடு உடைத்து எரியப்பட்டது. ஆனால் தீபம் மட்டும் அணையப்படவில்லை. அக்பரின் மூலமாக அனுப்பப்பட்ட, நான் இப்ப வந்து அக்பருக்கு வரேன், என்ன மன்ன கவினாங்கிறது இங்க பாருங்க. அக்பரின் மூலமாக அனுப்பப்பட்ட சேனாதிபதி, அக்பர் இங்க வரல. ஓகே, அக்பர் மூலமா இது பாருங்க, இது ஒரு முக்கியமான இடம், நான் இங்க வந்து நிறுத்திக்கிறேன், இதை பாருங்க. ஓகே, இந்த இந்த இதை பாக்குறீங்களா? இங்க இந்த இந்த தாம்பாளம் மட்டும் இருக்கு பாருங்க. இதை பத்தி நான் சொல்ல போறேன், இதை பத்தி நல்லா கவனிச்சுங்க. ஓகே, அக்பர் வந்து இங்க வரல, அக்பர் வந்து சேனாதிபதி அனுப்புறான். ஆனா இங்க இருக்கிற என்ன, இங்க இருக்கிற ஹிஸ்டாரியன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருக்கிற பூஜாரிகள் கதை சொல்லும் போது பயந்துட்டு, இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு பயந்து கொண்டு நண்பர்களே, இவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, இங்க வந்து அக்பர் வந்து அக்பர் வந்து பஞ்சாப்ல இருந்தா, தில்லியில இருந்தா, இங்க ஹிமாச்சல் பிரதேஷ்க்கு வரல. ஓகே, ஆனா அவனோட சேனாதிபதிகள் வருகிறார்கள். வந்து இங்க வந்து இந்த இது இருக்குல்ல, ஜுவாலை எரிந்து கொண்டிருக்கிறதே அம்மாவின் வடிவில், இந்த ஜுவாலையின் மீது தண்ணீர் வீற்றுவது, மண் எறிவது, மூத்திரம் பெய்வது, ரத்தத்தை கொட்டுவது என பூஜாரிகளை எல்லாம் க சிரசேதம் செய்தார்கள். ஓகே, அப்படிலாம் பண்ணிதான் உள்ள வராங்க. ஏன்னா பூஜாரிகள் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பூஜாரிகள் இருந்த வரை அவர்களால் ஒண்ணும் பண்ண முடியவில்லை. ஓகே, அதனால வந்து பூஜாரிகளை வந்து கழுத்தை வெட்டிட்டு உள்ள வராங்க. உள்ள வந்து எப்படி வந்து இந்த மாரீசன் வந்து இதை வந்து எப்படி துவம்சம் பண்ணானோ விஸ்வாமித்திரரின் யாகத்தை, அதே போல் இந்த ராட்சசர்கள் வந்து இங்க வந்து மலமூத்திரங்களை எறிவது, தண்ணீரை கொட்டுவது, இப்படியெல்லாம் அநியாயம் செய்தார்கள். கோயிலை இடித்தார்கள். ஆனால் ஜுவாலை மட்டும் அணையவில்லை நண்பர்களே. இதுதான் அம்மாவின் மகத்துவம். ஓகே, அதோட என்ன ஆச்சுன்னாக்க, உடனே அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னாக்க, அக்பர் அக்பர் இருக்கா இல்லையா, அக்பரோட அக்பரோட சேனையில் ஓகே சே அவனோட சேனையை எங்க இருக்கும் உறுப்பினர்கள், சோல்ஜர் சொல்லுவாங்கல்ல, இந்த ராட்சச கூட்டம் இருக்கே, அவர்கள் எங்க பார்த்தாலும் செத்து மடிய ஆரம்பித்தார்கள், நோய்வாய்ப்பட்டார்கள். உடனே இங்கு இருந்த ஒரு பூஜாரி கூறினார், ஏ அரக்கனே, உனக்கு காரணம் அம்மாவின் கோபம் தான், நீ அதனால் மன்னிப்பு கேள் என்று செய்தி அனுப்ப, அதை கண்டு பயந்த அக்பர், ஏன்னா யாரு, ஆமா ஆமா அந்த நேரு மாதிரி புறாவை தூக்கிட்டு வரானே அவனே தான். ஓகே, இப்ப எல்லாருலயும் அவுரங்கசீப்பு தான் அப்படி, மத்தவெல்லாம் அப்படி இல்லை, நம்ம ஊர்க்காரன் கூஜா தூக்குறானே அந்த அக்பரை பத்தி நான் பேசுறேன். அவன் என்ன பண்றான்னாக்க, இங்க வந்து உடனே ஐயோ பயந்து போய், ஓகே பயந்து போய் என்ன பண்றான்னாக்க, இப்ப நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு இதை போல் ஒரு குடையை, இது பேர் கொடை, ஓகே தங்க குடையை அம்மாவுக்கு பரிசாக அளித்துகிறான். ஓகே, இதனால கோபம் தணியும் என்று இவர் கூறுகிறார், பூஜாரி கூறுகிறார். ஏன்னாக்க இங்க முன்னாடி நான் இன்னொன்னு காமிக்க போறேன், இதை யார் கட்டினாங்கிறத சொல்ல போறேன் இப்ப இருக்கிற கோயில. ஓகே, அதனால கவனமா பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி ஸ்தல புராணங்கள் உங்களுக்கு அங்கு கிடைக்காது. ஏன்னா தெரிஞ்சவங்களும் சொல்ல பயப்படுவாங்க, இதுவும் பயப்படுவாங்க. என்ன சொல்ல சொல்லவும் தெரியாது, ஏன்னா அவங்களுக்கு விஷயமே தெரியாது. அதை வந்து மழுங்கெடுக்கப்பட்டு இருக்கிறது. எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த உண்மையான சரித்திரங்கள் எரித்து தீக்கிரையாக்கப்பட்டன ராட்சச கூட்டத்தால். இப்ப இருக்கிறது வந்து அதுக்கப்புறம் எழுதப்பட்ட இவர்களாலேயே எழுதப்பட்ட வரலாறு என்பதை மறந்து விடாதீர்கள். சோ இந்த மாதிரி கொடையை வந்து தங்க குடையை அம்மாவுக்கு வந்து காணிக்கையாக தருகிறான். இனோ என்னாச்சு தெரியுமா? இத கொடுத்த உடனே நண்பர்களே, ஓகே, இந்த குடையை கொடுத்த உடனே குடையை தூக்கி எறிந்தால், எட்டி உதைத்தால் தாய். ஓகே, இதுதான் அங்கு இருக்கும் வரலாறு. எட்டி உதைத்தால் அந்த கொடை வந்து கீழே விழுது. அந்த தங்க குடை வரும்போது பாத்தீங்கன்னாக்க, வரும்போது என்ன ஆகுதுனாக்க அது தகரமாக திரும்பி வந்தது நண்பர்களே. அதுல அங்கங்க பொத்தல். இத வந்து பேரிச்சம்பழங்காரன் கூட எடுக்க மாட்டான். அது மாதிரி பொத்தலோட இது வந்து கீழே வந்து விழுந்தது. அம்மா வந்து அவனோட காணிக்கை என்னைக்குமே தெரிஞ்சுங்க, என்னைக்குமே தெரிஞ்சுங்க. திருடர்கள் கொடுக்கும் காணிக்கை. நம்ம ஊர்ல பல அரசியல்வாதிகள் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னாக்க, நம்ம திருடினதுல வந்து ஒரு பங்க திருப்பதியில போட்டாக்க திருப்பதி பெருமாளோட அனுகிரகம் கிடைச்சிரும்னு. நான் அந்த அயோக்கியர்களுக்கும் அறிவு கெட்டவர்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். ஓகே, கேட்டுக்கொள்ளுங்கள். அதாவது திருட்டு பணத்தால் வந்தது, லஞ்ச பணத்தால் வந்தது, மத்த மத்தவர்களை துயர்படுத்தி வரும் காணிக்கையை பகவான் என்றுமே ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு ஜுவாலாஜியே ஒரு சாட்சி என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த அரக்கன் துலுக்க ராஜா அக்பரின் அக்பரால் கொடுக்கப்பட்ட இந்த தங்க குடையை எட்டி உதைத்தால் தாய். இதுதான் ஜுவாலாஜியின் சரித்திரம் நண்பர்களே. மேலே சென்று கீழே வந்த போது அந்த தங்க குடையானது எதற்கும் உபயோகம் இல்லாத தகர குடையாக ஆகி அதில் பொத்தல் பொத்தலாக ஆகி எதுவும் விற்கவும் முடியாது, வச்சுக்கவும் முடியாது, அந்த மாதிரி ஆகி அவமானப்பட்டான் அக்பர். ஓகே, அந்த குடையானது இன்னும் அங்கு இருக்கிறது, நீங்கள் அதை பார்க்கலாம். ஓகே, ஆனா அங்க என்ன போர்டு வச்சிருக்கான்னாக்க, அங்க என்ன போர்டு வச்சிருக்கான்னாக்க அக்பர் தங்க குடையை கொடுத்த இடம் அப்படின்னு. யாரு? ஹிமாச்சல் பிரதேஷ்ல நண்பர்களே. ஓகே, இதுதான் அம்மாவின் வரலாறு என்று அங்க இருக்கிற அரசியல்வாதிகள் நம் கோயிலுக்குள் இவர்கள் அரசியல் செய்கிறார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த அரக்கர்கள், இந்த அரக்கர் கூட்டம் அந்த அரக்கர் கூட்டத்திற்கு எந்த விதத்திலையும் சளைத்ததில்லை என்பதையும் மறைந்து விடாதீர்கள். ஓகே, சோ இதான் இந்த தகர இது. இதை வந்து இப்ப இப்பயும் வந்து கண்ணாடி கூண்டுக்குள் வைத்திருக்கிறார்கள் பாக்கிறதுக்கு. ஆனா எழுதியிருக்கிறது வந்து அக்பரால் கொடுக்கப்பட்ட காணிக்கை என்று. ஓகே, இந்த இடத்தில் அக்பர் தோல்வி முகம் கண்டு ஓகே எட்டி உதைக்கப்பட்ட அந்த இதை எடுத்துட்டு அந்த விட்டுட்டு ஓடி போனானுங்க. ஓகே, இதுதான் ஜுவாலாஜியின் சரித்திரம் நண்பர்களே. உங்களுக்கு வந்து ஜுவாலாஜி போகணும் அப்படின்னு மனசுல இருந்துன்னா போகணுமா? கண்டிப்பா போகணும். ஏன்னா இது வந்து ஒன் ஆஃப் the சக்தி பீடம் நண்பர்களே. நீங்க வந்து கண்டிப்பாக போக வேண்டும். ஓகே, இப்ப நம்மளோட உதவி உங்களுக்கு தேவைப்பட்டதுனாக்க நீங்க வந்து நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இதற்கு வாட்ஸ்அப் இது பாருங்க, இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். நம்ம வந்து லக்ஸரி ட்ரிப் கூட்டு போறோம், பிரைவேட் ட்ரிப் பேசிக்கலி. வயசானவங்களா இருந்தாலும் சரி, வீல் சேர்ல இருக்க ஸ்பெஷல் நீடர்ல இருக்கவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள நம்ம கூட்டு போறோம். ஓகே, வேணும்னாக்கா நம்மள தொடர்பு கொள்ளலாம். நண்பர்களே, இது ஜுவாலாஜியின் சரித்திரம். மூர்த்தி இல்லாத பல பேர் என்ன சொல்லுவாங்கனாக்க, ஓ ஹிந்து மதத்துல வந்து மூர்த்தி பூஜை. டேய், உனக்கு வந்து என்ன தெரியும் சனாதனத்தை பத்தி? சனாதனத்தை பத்தி சனாதனத்துல மூர்த்தி பூஜையும் உண்டு, மூர்த்தி இல்லாத பூஜையும் உண்டு, இதற்கு தீ அக்னி பூஜையும் உண்டு என்பதற்கான உதாரணம் ஜுவாலாஜி. ஜுவாலாஜி நம்மளோட சக்தி பீடத்தில் ஒரு முக்கியமான சக்தி பீடம். இங்க வந்து லட்சாதி லட்சம் மக்கள் வருகிறார்கள் நண்பர்களே, லட்சாதி லட்சம் மக்கள் வருகிறார்கள் நவராத்திரிக்கு. மக்கள் வந்து தீத்துறாங்க இங்க உள்ள. ஓகே, உள்ள போறதுக்கு அதான் நம்ம ஊர்ல சொல்லுவாங்களே, எள்ளு போட்டால் எண்ணெய் வர எண்ணெய் வரும் என்று, அதை போல கூட்டம் வரும் இடம் இது. இதுதான் ஜுவாலாஜியின் மகிமை. இங்க பாருங்க, நான் உங்களுக்கு இன்னொரு அந்த இப்ப இருக்கிற கோயிலை யாரு கட்டினதுன்னு நான் காமிக்க போறேன், கண்டிப்பா பாருங்க. ஓகே, இதுதான் கோயிலுக்கு வெளியில இருக்கும், அதாவது மூல் கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில இருக்கும். இப்ப வந்து நான் அந்த உங்களுக்கு இதை காமிக்க போறேன். எதை அப்படின்னாக்க, இங்க இருக்கிற இப்ப இருக்கிற கோயில் கோபுரம், இதுக்கு பேர் தான் சந்தர். மேல பாத்தீங்கன்னாக்க தங்க கோபுரம் இருக்கிறது, நீங்கள் பார்ப்பீர்கள் இப்போது. ஏன் அதை கட்டியவர் ராஜா ரஞ்சித் சிங். ஓகே, ராஜா ரஞ்சித் சிங். இது இது பாத்தீங்களா? ஓகே, இதான் ராஜா ரஞ்சித் சிங்கால் கட்டப்பட்டது. இங்க பாருங்க, நான் திரும்ப உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, பாத்தீங்கன்னா சொல்லுங்க புடி எப்படி இருக்குன்னு. இத இந்த தங்க கோபுரம் இருக்கு பாருங்க, இதுதான் ராஜா ரஞ்சித் சிங்கால் கட்டப்பட்டது. இந்த கோயில் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டது. அங்க இருக்கிற பூஜாரிகளை இன்னமும் இருந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு ஜெனரேஷனா அங்க வந்து இருந்து அம்மாவுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க நண்பர்களே. இது ஒரு அற்புதமான கோயில், அனைவரும் போக வேண்டிய கோயில். அம்மாவோட அருள் எப்படின்னாக்க, நம்ம அங்க போனாக்க மனசு அப்படியே உருகி போயிடும் நண்பர்களே. ஹிமாச்சல் பிரதேஷ் எங்க பற்றாலும் சுற்று சுத்து வர ஹிமாலயாஸ் நடுவுல வந்து இந்த கோயில். ஓகே, அம்மாவோட அனுகிரகம் இதுல, அதாவது எப்படிப்பட்ட அனுகிரகம் என்றால் தீயாக இருக்கும் அம்மா. இங்க பாருங்க, நான் உங்களுக்கு திரும்ப காமிக்கிறேன் அம்மாவோட ரூபத்தை. ஓகே, இத பார்த்து பர பரவசப்படுங்கள் நண்பர்களே, பரவசப்படுங்கள். ஓகே, எனக்கு அங்க உள்ள போனப்ப புல்லரித்து விட்டது. இங்க பாருங்க அம்மாவோட ரூபம். ஓகே, இது இந்த ராட்சசனுக்கு பக்கத்துல இருக்கிறது அம்மாவோட ரூபம். ஓகே, அதுதான் ஜுவாலாஜி. தீ பிளம்பாக இருக்கும் அவர். சில சமயம் காவி நிறத்திலும் சில சமயம் நீல நிறத்திலும் காட்சி தருகிறாள். இதுதான் ஜுவாலாஜி. இங்க போய் அந்த அந்த அதை வந்து பிரசாதமாக நீங்கள் தொடும்போது கை சுடுவதில்லை. இது அதுல இன்னொரு பெரிய ஆச்சரியம். ஆயிரக்கணக்கான வருடங்களாக எந்த ஃபியூவல் கிடையாது, எந்த கெரோசின் கிடையாது, ஆயில் கிடையாது, எதுவும் இல்லாமல் எரிந்து கொண்டு இருக்கும் அம்மாவின் இந்த சக்தி பீட அபாரம். ஓகே, இத பக்கத்துல இருக்கிறதா அந்த தகர டப்பா, அக்பரால் தங்கமாக கொடுக்கப்பட்டு தகர டப்பாக இருக்கப்பட்டது. இதுதான் அங்க இருக்கிற வெளியில இருக்கிற அம்மாவோட ரூபம். ஓகே, நம்ம போய் சேவிக்கிறதுக்கு நண்பர்களே, இதுதான் வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, சக்தி பீடமான ஜுவாலாஜி, ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கும் இந்த ஜுவாலாஜியின் அருமை. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா சொல்லுங்க. ஓகே, உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கண்டிப்பா போஸ்ட் பண்ணுங்க, நம்ம சொல்லுவோம். ஆனா நண்பர்களே, இந்த வீடியோவை எல்லாரோடையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எப்படியெல்லாம் நமக்கு வந்து பொய் பொய் கூறி, எப்படியெல்லாம் நமக்கு பொய் கூறி நண்பர்களே, பொய் கூறி நம்மளோட இதிகாசம் இதிகாசமானது மறைக்கப்படுகிறது இந்த அரசியல் லாபத்தினாக்காக என்பதை மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. ஓகே, இங்க பாருங்க, நான் திரும்ப உங்களை கூட்டு போறேன் உள்ள வெளில காமிக்கிறதுக்கு. ஓகே, கண்டிப்பாக இதை பாருங்க. ஓகே, இங்க பாருங்க, இதான் ஜுவாலாஜிக்கு உள்ள போறோம். என் கூட நீங்க வரீங்க, பாருங்க எப்படி இருக்கு. அருமையான அருமையான கோயில். நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கிறத தயவு செஞ்சு எங்களுக்கு சொல்லுங்க. ஓகே, இந்த பாருங்க, சொல்லுங்க என் கூட, ஜெய் மாதாதி ஜெய் மாதாதி ஜெய் மாதாதி ஜெய் மாதாதி ஜெய் மாதாதி ஜெய் மாதாதி ஜெய் மாதாதி. இன்னும் அம்மாவின் அனுகிரகம் உங்க மேலையும் உங்க குடும்பத்தின் மேலையும் உங்க உங்க நீங்க எல்லாருமே உங்க வீட்டிலையும் வெளியிலையும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து அருள் பொழியட்டும் என்று வேண்டிக் கொண்டு நீங்கள் நினைக்கும் எல்லா நல்ல காரியங்களும் நடக்கட்டும். உங்கள் மனது எப்போதும் அம்மாவோட அருள் நிரம்பி வழிவதாக இருக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி அம்மாவின் மகிமையை நீங்கள் கேட்டதற்கும் எனக்கு கூற வாய்ப்பு கிடைத்ததற்கும் அந்த அம்மாவுக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் மாதாதி, ஜெய் மாதாதி, ஜெய் மாதாதி, ஜெய்.